ஓம் சரவணபவ. வெற்றிவேல் வீரவேல் வேலும் மயிலும் சேவலும் துணை.
ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்று கார்த்திகை மாத வெள்ளிக்கிழமை, வளர்பிறை சுக்கிரவார சஷ்டி. இன்று இரவு வரும் சுக்ரஹோரையில் இதை மட்டும் கையில் வைத்து இந்த ஒரு வார்த்தை சொன்னால் போதும், பணம் உங்க கையில நிரம்பி வழியும். கோடி கோடியா பணம் சம்பாதிக்கணும் அப்படின்ற ஆசை யாருக்குத்தான் இருக்காது. இந்த வளர்பிறை நிலவு போல நம்முடைய வாழ்க்கையின் வளர்ச்சியும் வளர்ந்துகிட்டே வந்து இருக்கணும். முருகா அப்படின்னு மனதார நினைத்து இன்றைய தினம் வரக்கூடிய இந்த கார்த்திகை மாத வளர்பிறை சஷ்டி திதியில இந்த பரிகாரத்தை எவரொருவர் நம்பிக்கையோடு வீட்டுல செய்யறாங்களோ அவங்களுக்கு நிச்சயம் வாழ்க்கையில அமோக வெற்றி கிடைக்கும். நிறைய பணம் சம்பாதிக்கும் யோகம் தானா உங்க வீடு தேடி வரும். கார்த்திகை மாதம் ஒவ்வொரு நாளுமே சிவபெருமானுக்கு உகந்த நாள், அந்த முருகப்பெருமானுக்கும் உகந்த நாள். இந்த கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய ஒவ்வொரு விசேஷ நாட்களுமே வந்து சிறப்பு தான். அந்த வகையில இன்றைய தினம் வரக்கூடிய இந்த வளர்பிறை சஷ்டி திதியில நாம செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு பரிகாரத்தை பத்தின ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவுல சொல்லியிருக்கேன். அதனால பதிவை முழுவதுமா வந்து பார்த்து முழு தகவலையும் வந்து தெரிஞ்சுக்கிறீங்க. வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். ஏற்கனவே இந்த கார்த்திகை மாத வளர்பிறை சஷ்டி விரதம் எப்படி வந்து கடைபிடிக்கணும் அப்படின்ற தகவல் நம்ம வந்து கொடுத்திருந்தோம். அந்த வீடியோவோட பார்க்காதவங்க அந்த வீடியோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வந்துட்டு இருக்கு. அந்த வீடியோவையும் பார்த்து முழு தகவலையும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு இன்றைய நாளை தவற விடாம அனைவருமே இந்த வழிபாட்டை வந்து கடைபிடிக்கணும் அப்படின்னு வந்து கேட்டுக்கிறேன். இன்னைக்கான பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறீங்க. அப்பதான் நாம போடக்கூடிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நீங்களும் உடனே அப்டேட்ஸ் வந்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்து கமெண்ட் செக்ஷன்ல ஓம் முருகா போற்றி சண்முகா போற்றி அப்படின்னு ஒரு கமெண்ட்டும் வந்து பதிவிட்டுருங்க. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானுக்கு உகந்த நாள், மகாலட்சுமிக்கு உகந்த நாள்ல இந்த வளர்பிறை சஷ்டி திதி வந்திருக்கிறது வந்து சிறப்பு. இன்று காலை பதினோரு மணி பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் தான் இந்த சஷ்டி திதி வந்து பிறக்குது. இன்று இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் சுக்ரஹோரை வந்துட்டு வரும். இந்த நேரத்துல முருகர் வழிபாட்டு செய்யறது அப்படின்றது நமக்கு பெரிய அளவுல பண பிரச்சனையை வந்து தீர்த்து வைக்கும், பண வரவை அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. டிசம்பர் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணிக்கு உங்க பூஜை அறையை அலங்காரமா தயார் செய்து வச்சுக்கிறீங்க. பொதுவா வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே மாலை ஆறு மணிக்கு நாம பூஜை அறையெல்லாம் வந்து கிளீன் பண்ணி விளக்கேற்றி நல்லா நிறைவாதான் வச்சிருப்போம். இன்றைய தினம் இந்த இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி சுக்ரஹோரை அப்படின்றதுனால அந்த நேரத்துல இந்த பரிகார வழிபாட்டு முறை செய்வது நமக்கு அதிகப்படியான பலனை வந்து கொடுக்கும். அதனால அந்த நேரத்துல இந்த பரிகாரத்தை நீங்க வந்து செய்யலாம். இப்போ நம்ம பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் வந்து என்னென்னு பார்த்துடலாம். ஒரு வெற்றிலை வந்து தேவை. ஒரு வெற்றிலை, நல்ல கிளியாத ஒரு நல்ல வெற்றிலை வந்து எடுத்துக்கிட்டு அந்த வெற்றிலையில ஒரு ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு, ஒரு ஸ்பூன் வெள்ளை மொச்சையை வந்து வச்சுட்டு முருகப்பெருமானுடைய திருவுருவப்படத்துக்கு முன்னாடி வந்து வச்சிடுங்க. அதுக்கப்புறமா வழக்கம் போல உங்க வீட்டில் எப்படி சஷ்டி திதி வழிபாடு வந்து கடைபிடிப்பீங்களோ அதே மாதிரி பூஜைகள் வந்து செய்யணும். வேல் இருந்தா அதுக்கு அபிஷேகம் செய்து சந்தனம் குங்குமம் போட்டு வைத்து பூ வைத்து ஒரு நெய்வேத்தியம், சிம்பிளா ஒரு நெய்வேத்தியம் வந்து வச்சிருங்க. வீட்டில் வேல் இல்லை, முருகப்பெருமானுடைய திருவுருவப்படம் மட்டும்தான் இருக்கு அப்படின்னா முருகப்பெருமானுடைய திருவுருவப்படத்தை வந்து கிளீன் பண்ணிட்டு சந்தனம் குங்குமம் எல்லாம் வைத்து செவ்வரளி மலர்களால் அலங்காரம் வந்து பண்ணி முருகப்பெருமானுக்கு முன்னாடி ஆறு நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுவது வந்து சிறப்பு. ஓம் சரவணபவ அப்படின்னு சற்கோணம் வந்து கோலம் வந்து போட்டு அந்த கோலத்திலையும் நீங்க இந்த ஆறு நெய் தீபங்களை வைத்து வழிபடுவது ரொம்பவே வந்து சிறப்பு. வெற்றிலையில நாம மொச்சையும் துவரம்பருப்பும் வச்சிருக்கோம் இல்லையா, அந்த வெற்றிலையை அப்படியே வந்து எடுத்து உங்க உள்ளங்கையில வந்து வச்சுக்கிறோங்க. ரெண்டு பொருளும் ஒன்னா சேர்ந்தா கூட தவறு வந்து கிடையாது. கையில வெற்றிலையோடு சேர்ந்து ரெண்டு தானியங்களும் வந்துட்டு இருக்கு. அதை அப்படியே வந்து வச்சுக்கிட்டு முருகா என்னுடைய கடன் சுமை வந்து குறையணும், வருமானம் வந்து பெருகணும் அப்படின்னு மனமுருகி முருகப்பெருமானுக்கிட்ட உங்க பிரார்த்தனையை வந்து வைங்க. இப்படி பிரார்த்தனை வைக்கும் போது இப்ப சொல்லக்கூடிய இந்த ஒரு வரி மந்திரத்தை வந்து ஒரு நூத்தி எட்டு முறை வந்து சொல்லணும். நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய அற்புதமான அதிசக்தி வாய்ந்த ஒரு வரி மந்திரம் தான் இந்த மந்திரம். இதை வந்து சொன்னாலே நம்ம சொல்லும் போதே அதனுடைய பலனை நம்மளால வந்து உணர்ந்துக்க முடியும். எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையிலிருந்தும் நம்மை மீட்டு கொண்டு வரக்கூடிய முருகப்பெருமானின் அதிசக்தி வாய்ந்த ஒரு வரி மந்திரம் ஓம் ஷம் சரவண பவ, ஓம் ஷம் சரவண பவ, ஓம் ஷம் சரவண பவ. நான் மூணு முறை உச்சாடனம் பண்ணியிருக்கேன். நீங்க நூத்தி எட்டு முறை இந்த மந்திரத்தை வந்து சொல்லணும். நூத்தி எட்டு முறை சொல்றதுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாது. சீக்கிரமாவே ஒரு டென் மினிட்ஸ்க்குள்ளேயே நம்ம இதை வந்து சொல்லி முடிச்சிடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய முருகனுடைய மந்திரம். கையில அந்த வெற்றிலையில கட்டாயம் துவரம்பருப்பும் வெள்ளை மொச்சையும் வந்து இருக்கணும். வெள்ளை மொச்சை அப்படின்றது சுக்கிர பகவானுக்கு உரியது. ஏற்கனவே நம்ம கொடுத்த முந்தைய பதிவுல இன்றைய தினம் நான் வாங்க வேண்டிய ஐந்து பொருட்கள், அதாவது நம்ம வீட்டுக்கு மங்களத்தை தரக்கூடிய ஐந்து பொருட்கள் பத்தி குறிப்பிட்டிருந்தோம். அதுல இந்த வெள்ளை மொச்சை பத்தியும் வந்து சொல்லியிருந்தோம். அப்படி நீங்க வாங்கி வந்த அந்த வெள்ளை மொச்சையே நீங்க இந்த பரிகாரத்துக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். அடுத்ததா துவரம்பருப்பு. துவரம்பருப்பு அப்படின்றது முருகப்பெருமானுக்கு உரியது. வெற்றிலை அப்படின்றது நமக்கு வெற்றியை தரக்கூடியது. இந்த மூணு பொருளையும் கையில வந்து வச்சுக்கிட்டு இன்றைய தினம் முருகனுடைய இந்த மந்திரத்தை வந்து சொன்னா நிச்சயம் உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம் வந்து நீங்கும், நிறைய பணம் சம்பாதிக்கக்கூடிய யோகமும் கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை. மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு கையில இருக்கக்கூடிய வெற்றிலையை அப்படியே முருகப்பெருமானுடைய திருவுருவ பாதத்துல வந்து வச்சிடுங்க. வெள்ளிக்கிழமை இரவு முழுவதும் அது அப்படியே உங்க வீட்டு பூஜை அறையில வந்து இருக்கட்டும். மறுநாள், அதாவது நாளை சனிக்கிழமை காலையில எழுந்து மீண்டும் சுத்தபத்தமா வந்து குளிச்சுட்டு பூஜை அறையில விளக்கேற்றி வைத்து இந்த பொருளை அப்படியே எடுத்து பசுமாட்டு தொட்டியில வந்து போட்டுடலாம். ஏன் வந்து பார்த்தீங்கன்னா நாளை காலை ஒம்போதே முக்கால் வரைக்குமே நமக்கு இந்த சஷ்டி திதி வந்துட்டு இருக்கு. அதனால நாளை காலை ஏர்லி மார்னிங் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து கூட நீங்க இந்த சஷ்டி வழிபாடு வந்து செய்யலாம், தவறு வந்து கிடையாது. இன்று இரவு கடைபிடிக்க முடியலை அப்படின்ற பட்சத்துல நாளை காலை ஒன்பதே முக்கால் மணி வரைக்கும் இந்த வழிபாடை நீங்க வந்து வந்து கடைபிடிச்சுக்கலாம். நிறைய பேர் அந்த சூரிய உதயத்துல இருக்கக்கூடிய திதியை கணக்குல வச்சுதான் விரதமே வந்து கடைபிடிப்பாங்க. அந்த வகையில வந்து பார்த்தீங்கன்னா நாளை சஷ்டி விரதம் கடைபிடிக்கிறவங்களும் இருப்பாங்க. அதனால நீங்க நாளை காலையிலையும் செஞ்சுக்கலாம், தவறு வந்து கிடையாது. இப்போ நீங்க இன்று இரவே நமக்கு இந்த சுக்கிரஹோரை நேரத்துல செஞ்சிட்டீங்க அப்படின்னா நாளை காலையில எழுந்து இதே போல பூஜை வந்து முடிச்சுட்டு இந்த பொருட்களை பசுமாட்டு தொட்டியில வந்து போட்டுடலாம். இல்லைன்னா காக்கை குருவிகளுக்கு இரையா வந்து போட்டுடுங்க. இவ்வளவு தாங்க இந்த பரிகாரம். இந்த பரிகாரத்துல மறைந்திருக்கக்கூடிய சூட்சுமமே நாம வச்சிருக்கக்கூடிய அந்த ரெண்டு தானியங்கள் தான். தானியங்கள் அப்படின்னு பாக்குறப்ப வந்து வெள்ளை மொச்சை சுக்கிர பகவானுக்கு உரியது, சுக்கிர வசியத்தை ஏற்படக்கூடியது. ஒருத்தருக்கு சுக்கிர பகவானுடைய அருள் இருந்தாலே மகாலட்சுமி தாயாருடைய அருள் தானாகவே வந்து கிடைச்சிடும். அப்ப பண வருமானம் அதுல எந்த ஒரு தடையுமே வந்துட்டு இருக்காது. நல்ல ஒரு பண வருமானம் வந்து இருந்துகிட்டே வந்துட்டு இருக்கும். பண வருமானம் இருந்தாவே கடன் வாங்க வேண்டிய அவசியமே நமக்கு இருக்காது. அடுத்ததா நாம வைக்கக்கூடிய இன்னொரு தானியம் துவரம்பருப்பு. துவரம்பருப்பு அப்படின்றது செவ்வாய் பகவானுக்கும் முருகனுக்கும் வந்து உரியது. முருகப்பெருமானுடைய பரிபூரணை அருளை பெற்ற தானியம் அப்படின்னு நாம இந்த துவரம்பருப்பு வந்து சொல்லலாம். துவரம்பருப்பை வைத்து வழிபாடு செய்யறப்போ செவ்வாய் பகவானால நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான தோஷங்கள், குறிப்பா கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனையிலிருந்து நமக்கு விடுதலை வந்து கிடைக்கும். அடுத்ததா நாம இதற்காக பயன்படுத்தக்கூடியது வெற்றிலை. வெற்றிலை மகாலட்சுமி தாயாருக்கு உரியது, நமக்கு வெற்றியை மட்டுமே தரக்கூடியது. வெற்றிலை பாக்கு இல்லாத பூஜை புனஸ்காரங்கள் இல்லை அப்படின்னே வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு வெற்றிலை மகத்துவம் வந்து பொருந்தியது. ஆக வெள்ளிக்கிழமை வரக்கூடிய இந்த சுக்கிரவார சஷ்டியில, அதுவும் குறிப்பிட்டு இந்த சுக்கிரஹோரை நேரத்துல நாம இந்த மூணு பொருளையும் வைத்து இந்த எளிய சூட்சுமமான பரிகார வழிபாட்டு முறையை செய்யும் போது பல மடங்கு பலன் நமக்கு வந்து கிடைக்கும். இந்த ஒரு நாளை யாருமே வந்து தவற விடாதீங்க. அற்புதமான நாள், அதிசக்தி வாய்ந்த நாள், அநேக நல்ல திதிகளும் சேரக்கூடிய நாள். இந்த நாளை வந்து தவற விடாம இந்த வழிபாடு, இந்த எளிய வழிபாட்டை வீட்டில் இருந்தபடியே வந்து செய்து முருகப்பெருமானுடைய அருளும் சுக்கிர பகவானுடைய அருளும் மகாலட்சுமி தாயாருடைய பரிபூர்ண அருளும் வந்து கிடைக்கப்பெற்று அனைவருமே வாழ்க்கையில பதினாறு செல்வங்களும் பெற்று வளமோடு வாழணும் அப்படின்னு முருகப்பெருமானை இந்த தினத்துல வேண்டி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிற. இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துகளையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.